காவல்துறை, எந்த காவல்துறை? ஸ்டாலின் தலைமையிலான காவல்துறை இன்றைக்கு பெண்களை தாயின் முன்னே கற்பழித்து கைது செய்யப்பட்டிருக்கிறது. நேற்று நான்கு நாட்கள் முன்னே திண்டிவனத்திலே பத்தாவது படிக்கிற பொண்ணுமா, அதுக்கு என்ன பதினாலு வயசு பதினஞ்சு வயசு கூட இருக்காது, இன்னும் பதினைஞ்சு வயசு கூட முடிஞ்சிருக்காது, இன்னும் வயசுக்கு வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தான். பத்தாவது படிக்கிற பொண்ணு இன்னும் முடிக்கல. அந்த பெண்ணை காவல்துறை சேர்ந்த ஒரு காவலர் மிரட்டி உருட்டி உடன் வந்த நண்பரை மிரட்டி விட்டு அந்த பெண்ணை அழைத்து போய் ஹவுசிங் போர்டில் ஒரு பாழடைந்த பங்களாவில் ஒரு இரவு முழுவதும் வைத்து பாலியல் தொல்லை கற்பழிப்பு செய்யப்பட்டது. இரவு முழுவதும் தாங்குமாமா? ராத்திரி முழுசும் வச்சுட்டு காலையில் நல்ல மாதிரி அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி அவனே சொல்றான், நீ கைது செய்யப்பட்டது. இந்த நிலைமை இதுதான் இன்னைக்கு தமிழகத்தினுடைய நிலைமை. யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. அது மட்டுமா, விழுப்புரத்தை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எழுபது வயசு படிக்கிறதுக்கு ஒரு ஆயா கற்பழிப்பு. பள்ளிக்கு போற மாணவிக்கும் இந்த தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை. வீட்டில் இருக்கிற தாய்மார்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. கஞ்சா அடிச்சது போதையில் வீட்டுக்குள்ள புகுந்து வெட்டி போட்டுட்டு கற்பழிக்கிறான். அவனுக்கு என்னன்னு தெரியல, கொலை செய்தமா கற்பழிச்சமா எதுவுமே தெரியல அவனுக்கு. தண்ணி போதைன்னா கூட பரவாயில்ல, ஒரு வழக்கு ரெண்டு அரை விட்டா கூட எங்க போய் சாஞ்சி ஊந்துருவான். இது கஞ்சா போதை. அவனுக்கு என்ன செய்யற என்ன பண்றான் அவனுக்கு தெரியல. போதை வெறியில கற்பழிக்கிறான், வீடு புகுந்து கற்பழிக்கிறான். வந்தாரை வாழ வைக்கும் தமிழகத்திலே தமிழகத்துக்கு பிழைப்பு தேடி வந்த தாயையும் பெண்ணையும் கற்பழிக்கப்படுகிறார். இதுதான் இந்த ஸ்டாலின் ஆட்சியுடைய லட்சணம், இந்த மூதேவிகள் ஆட்சியுடைய லட்சணம். யார்?
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தாத ஸ்டாலின் அரசை கண்டிக்கிறோம். முறி.